இன்றைக்கி அம்மா என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த வாழைப்பூ கூட்டு தேங்காய் வைக்க போகிறோம். அம்மா தோப்புலேருந்து வாழைப்பூ வந்து பறிச்சிருக்கோம். இந்த பறித்த பூவை கொண்டு போய் இப்போ கூட்டு வைக்கிறதுக்கு இதை ரெடி பண்ணுவோமுங்க.
வாங்க இப்போ வாழைப்பூவை சுத்தம் பண்ணிக்கிடுவோம். இந்த வாழைப்பூவை இப்படி எடுக்கிறப்ப உள்ளதேங்க இருக்கும் பூவு. இந்த பாருங்கள், இந்த பூவை இப்படி பிச்சுக்கலாங்க. பிச்சு இந்த பாருங்க, சுத்தம் செய்கிறது வந்து இந்த இதில் ஒரு குட்டி இதழ் மாதிரி இருக்கும், இதை எடுத்துடணும். இந்த பாருங்கள், இது ஒரு குச்சி மாதிரி ஈஸியான வேலை தாங்க. உங்களுக்கு எங்கேயாவது இந்த வாழைப்பூ கிடச்சா நீங்களும் இதே மாதிரி எடுத்து வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க.
வாழைப்பூவை நறுக்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு கழுவிக்கிடுவோம். கழுவியாச்சுங்க. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம்.
தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். தண்ணியை ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த வாழைப்பூவு நறுக்கி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். வாழைப்பூ உள்ளே சேர்த்தாச்சு. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இனி அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். நல்லா தீ எரியட்டும். இது அடுப்பில் தூக்கி வச்சுக்கிடுவோம் சட்டியை.
இப்போ தேங்காயை உரிச்சுக்கிருவோங்க. அம்மா மரத்தில் தான் இருந்துச்சு காய். அந்த காய் உதிர்ந்து கிடந்த காய்ங்க எடுத்து இப்போ நம்ம உரிக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் சின்ன சீரகம். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கிறலாம். ரெண்டு பூண்டு வச்சு அரைச்சிக்கிடுவோம். ஒரு தேங்காய் சில்லை வச்சு உள்ள அரைச்சிக்கிறலாம். நாலு முந்திரி பருப்பு வச்சு அரைச்சிக்கிடுவோம். உள்ளே அரைச்சாச்சுங்க. இப்போ எடுத்துக்கிடுவோம். இப்போ வாழைப்பூ வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேறு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம்.
கலர் மாறிடுச்சு பாருங்கள். வாழைப்பூ கூட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்த்துருவோங்க. ரெண்டு தக்காளி பழம் கழிஞ்ச பழம், தேவையான அளவுக்கு உப்பு, மூணு பச்சை மிளகா, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் வந்து சின்ன சீரகம், தேங்காய் சில்லு, முந்திரி பருப்பு, வெள்ளைப்பூடு வச்சு நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி விழுது போல் வச்சுருக்கோம். ரெண்டு முட்டை, நூறு வெங்காயம், பெரிய வெங்காயம், தே கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இதை போட்டு தேங்காய் நம்ம வாழைப்பூ கூட்டு வைக்க போகிறோம். இப்போ சட்டி சூடாயிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உள்ளே போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கிருவோங்க. சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோங்க. விழுத உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வாழைப்பூவை வேக வச்சு எடுத்து வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொதிக்க விட்டுக்கிடுவோம். இப்போ முட்டையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி தலையை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழை பூ வந்துங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்குது, அல்சர்லாம் சரி பண்ணுது இந்த வாழைப்பூ வந்து. இது வந்து எங்கேயுமே கிடைக்கிற பொருள் தான். இதை வந்து நீங்கள் வாங்கி வாரம் ஒரு டைம் சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.